ஒரு அழகான கிராமத்தில ஒரு புத்தி இல்லாத குருவும் அவரோட ஐந்து சீஷர்களும் வாழ்ந்து வந்தாங்க.
அந்த ஐந்து சீஷர்களோட பெயர் மட்டி, மடையன், மூடன், மண்டு, பேதை. ஒரு நாளு அந்த குரு மட்டியை கூப்பிட்டார்.
டேய் மட்டி, எல்லாரட்டையும் சொல்லிரு, நாளைக்கு காலையில சீக்கிரமா நம்ம பக்கத்து ஊருக்கு போகணும்.
அடுத்த நாள் அதிகாலையிலே கிளம்பி அவங்க பக்கத்து ஊருக்கு போக நடந்து போயிட்டு இருக்கிறப்ப வழியில ஒரு ஆறு வந்துடுச்சு.
டேய் சீஷர்களா, ஆத்தோட சத்தத்தை கேட்டீர்களா? நம்ம இப்ப அதை கடக்க முடியாது. அது நம்மள விழுங்கிடும். அதனால நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்.
எல்லாரும் ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறப்ப மடையன் ஒரு எரிகிற விறகை ஆத்து தண்ணி மேல வைச்சான்.
ஐயையோ குருவே, ஆறு சத்தம் போடுது, அது இன்னும் தூங்கல, நம்ம ஆத்த கடக்க முடியாது.
ஆறு நல்லா தூங்கட்டும், அப்ப தண்ணிய கடக்கலாம் அப்படின்னு குருவும் சீடர்களும் மரத்துக்கு அடியில ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க.
எல்லாரும் ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறப்ப அந்த ஆத்த ஒருத்தர் குதிரையில கடக்க பார்த்தார். அதை பார்த்த மடையன், ஐயா ஐயா, ஆறு கோபமா இருக்கு, கடக்காதீங்க, ஆறு விழுங்கிடும் அப்படின்னு கத்தினான்.
அந்த குதிரையில வந்தவர் எதையும் காதில் வாங்காமல் வேகமாக ஆத்த கடந்து போயிட்டார்.
அத பார்த்த மடையன் வேகமாக போய் அணைந்த விறகை தண்ணியில வைக்க ஒரு சத்தமும் வரல. உடனே ஓடிப் போய், குருவே குருவே, சீக்கிரமா வாங்க, ஆறு தூங்குது, நாம ஆத்த கடந்து டல்லாம் அப்படின்னு சொன்னான். குருவும் ஆமா ஆமா, ஆறு தூங்குது, சீக்கிரமா நாம ஆத்த கடந்துடலாம் சொல்லி அவர் முன்னாடி போக சீஷர்கள் அவர் பின்னாடி சந்தோஷமா ஆத்தை கடந்துட்டாங்க. எல்லாரும் கரையேறுன பிறகுதான் குருவுக்கு ஒரு பெரிய சந்தேகம். டேய் மண்டு, எல்லாரையும் எண்ணு அப்படின்னு சொன்னாரு. மண்டு எண்ண ஆரம்பித்தான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐயோயோ குருவே, ஒருத்தன் ஆறு விழுங்கிடுச்சு. இப்படி எல்லாரும் மாறி மாறி தன்னை விட்டுட்டு என்ன ஐந்து பேர்தான் இருப்பதா நினைச்சு அழ ஆரம்பிச்சுடாங்க. அப்ப அந்த வழியா ஒரு பெரியவர் வர நடந்த விஷயத்தை சொல்லி ஒப்பாரி வச்சாங்க. விஷயத்தை புரிஞ்சுகிட்ட பெரியவர், சரி அழாதீங்க, விழுங்கின ஆத்துக்கிட்ட இருந்து அவன கொண்டு வந்துடலாம். அதுக்கு நீங்க எல்லாரும் ஆத்துல இறங்கணும். கரையேறும் போது ஒன்னு இரண்டு மூணுன்னு சொல்லி அதோட அவங்க அவங்க பேரையும் சொல்லி வெளிய வரணும், சரியான்னு கேட்க அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி கரையேறும் போது முதலாவது குரு ஒண்ணுன்னு தன்னோட பெயரை சொல்லி வெளியே வந்தார். இப்படி கடைசியா ஆறு முட்டாள் அப்படின்னு சொல்லி ஆறு பேரும் வர அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். தங்களோட ஒருத்தர விழுங்கின ஆத்திலிருந்து காப்பாத்தி கொடுத்த பெரியவருக்கு நன்றி சொல்லி போயிட்டாங்க.